ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு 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 மனிதர் இருக்கிறார், ஒரு மனிதர் இருக்கிறார், அவருடைய பேர் அப்துல்லான்னு நினைப்போம். அப்துல்லா இருக்கிறார், அவர் வியாபாரம் செஞ்சு கொண்டு போறார். அந்த வியாபாரத்தை செஞ்சு கொண்டு போகக்கூடிய நேரத்துல அவர் இன்னொருத்தரை பார்ட்னராக எடுக்கிறார், இன்னொருத்தரை பார்ட்னராக எடுக்கிறார். ஆனா அந்த பார்ட்னர் ஒரு சதம் கூட பணம் போடவே இல்லை, ஒரு சதம் பணம் போடவே இல்லை. நீயும் வா, என்னையோட வேலை செய். எனவே ரெண்டு பேரும் படாத பாடு நல்ல பிசினஸ் செஞ்சு கொண்டே போறாங்க. ஆனா பார்ட்னர் என்ற பேர், ஆனா கேபிட்டல் எடுக்கல. கேட்டா ஓகே பிப்டி பர்சன்ட் பிப்டி பர்சன்ட் அப்படிதான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே காட்டுது. ஆனா மாசம் மாசம் அவருக்கு ஒரு சம்பளம் வைத்துக் கொண்டே இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முதலாவது ஒரு கேள்வி வரும், பார்ட்னருக்கு சம்பளம் எடுக்கணுமா? ஷரீஅத்துல பார்ட்னருக்கு பிக்ஸ்ட் சம்பளம் எடுக்கிறது ஹராம். எனவே அப்ப அவர் வேலை செய்யறதுக்கு எப்படி? ஹா, அதுக்குரிய ஆல்டர்னேட்டிவ் வேற முறைகள் இருக்குது, கான்ட்ராக்ட் வேறையாக நடக்கணும். அதை பத்தி நான் இப்ப பேச வரல. ஆனா பார்ட்னர் சம்பளம் எடுக்கிறதுக்கு நேரடியாக ஷரீஅத்துல அனுமதி இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆனா இவர் பார்ட்னர் என்று செல்றார், கேபிட்டல் போடவும் இல்லை. ரெண்டாவது மாசம் மாசம் சம்பளம் எடுத்துக்கொண்டே போறாங்க. ஸ்ட்ரக்சர்ல ஒரு பெரிய டவுட் இருக்குது, இந்த பிசினஸ் என்ன, பார்ட்னரா அல்லது எம்ப்ளாயர் எம்ப்ளாயியா, முதலாளி வேலை செய்யறவரா? ஷரியத்துல இங்கே கேள்வி வந்துடும். சரி, இப்ப என்ன நடக்குது? பிசினஸ் நடந்து கொண்டே போகுது. இதை நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப என்ன நடக்குது? மகன் பெருக்கிறார், மகனுக்கு பதினெட்டு வயசு ஆகிட்டு மகன் ஏ லெவல் செஞ்சிட்டாரு. இப்ப அவரும் பிசினஸோட சம்பந்தமாகிறார். பிசினஸோட சம்பந்தமாக கூடிய நேரத்துல இப்ப பொதுவா இப்படிதானே, வாப்பாக்கும் மகனுக்கும் எந்த கண்ட்ராக்டும் இல்ல. வா வா வா, நீயும் கடையில வந்து வேலை செய். சரி, இப்ப மகன் பார்ட்னராக வாராரா அல்லது என்ன ஒரு வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயியாக வாராரா? நீ தேவைண்டா எடுத்துக்கோவே, லாச்சாதான் எடுத்துக்கோ, அவ்வளவு. என்ன கண்ட்ராக்ட்? என்ன கண்ட்ராக்ட்? ஒரு கண்ட்ராக்டும் இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இப்ப வருட கணக்கு போக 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 மகனும் இன் அண்ட் அவுட் பிசினஸ் நல்லா படிச்சிட்டார், நல்லா படிச்சிட்டார். இப்ப அந்த குடும்பத்துல ஒரு தங்கச்சி இருக்குது, இன்னொரு தம்பி இருக்குது, இன்னும் ரெண்டு தங்கச்சி இருக்குது, ஒரு மனைவி இருக்குதான். நான் இப்ப என்ன சொல்ல பார்க்க போறேன்னு என்னதுல பாருங்க. பிசினஸ் நல்ல டெவலப் ஆகி கொண்டே போகுது, கோடி கணக்கான பிசினஸ். இப்ப என்ன நடக்குது? அந்த மனிதனுக்கு மவுத் உண்டாகிட்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இப்ப ஒரு தடமாற்றமான நிலைமை. மகன் இப்ப வந்து சொல்றார் என்ன, பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்ல, வாப்பட பிசினஸ் இன் அண்ட் அவுட் நான் ஃபுல்லா படிச்சுட்டேன், நான் இந்த ஃபேமிலியை தூக்கி எடுப்பேன் என்று சொல்றார். இந்த நேரத்துல பார்ட்னர் என்ற பேர்ல ஒருத்தர் எடுத்து இப்ப அவர் சொல்றாரு, நான் பிப்டி பர்சன்ட் பார்ட்னர், உங்களுக்கு ஒன்றும் இல்ல, பாருங்க எழுத்துல என்ற பேர் தான் இருக்குது, எனவே நான் பிப்டி பர்சன்ட், அடுத்த பிப்டி பர்சன்ட் இல்ல. இவர் சொல்றார், அடே பேர் பிப்டி பர்சன்ட் என்று போட்டதுக்கு வாப்பா மட்டும்தான் அதுல ஓனர். மகன் இப்ப டிபேட் பண்றார், இல்ல இல்ல நானும் இன் அண்ட் அவுட் வேலை செஞ்சேன் தானே. நீங்க சம்பளம் எடுத்தீங்க, அப்ப எப்படி உங்களுக்கு partnership வரும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எந்த முஃப்தி கிட்ட போய் இதை கேட்டாலும் அவங்களுக்கும் பதில் கொடுக்க கஷ்டமா இருக்கும். இது உண்மைக்குமே பார்ட்னர்ஷிப்பா இல்ல, டாக்குமெண்ட் பிப்டி பர்சன்ட் என்று சொல்லுது. அவர் கேபிட்டல் போட்டாரா? கேபிட்டல் போடல. கேபிட்டல் போடாம எப்படி நீங்க பார்ட்னர் ஆகுறீங்க? ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் இந்த ரெண்டுலையும் நீங்க சம்பந்தமாகறீங்களா? எனவே நீங்க பிப்டி பர்சன்ட் பார்ட்னர் என்றா எத்தனை கடன் இருக்குதோ அந்த கடன்ல பிப்டி பர்சன்ட் நீங்க தான் சுமக்கணும். ஆ அதெல்லாம் எனக்கு செய்யலாம். அப்ப நீங்க எப்படி பார்ட்னர் என்று சொல்லுவீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில்? சரி, அது ஒரு பக்கம், இது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இப்ப குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது. ரெண்டு பேரும் நல்ல ஒத்துமையா செஞ்சு கொண்டிருந்தாங்க, இப்ப இப்ப பார்ட்னரா இல்லையா ஒன்றுமே தெரியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், மகன் சொல்றார் நான் இந்த பிசினஸ் எடுத்து செய்யறதுக்கு தயார். சரி, ஆனா வாப்பா மௌத்தாகினதுக்கு போறோம், நீங்க தங்கச்சிய தம்பிய உம்மாவை எவ்வளவுதான் பார்த்தாலும் வராசத்து பிரிக்கிறது வாஜிப். அதுலயும் பாலிக் அடையாத, பருவ வயது அடையாத அஞ்சு வயசு ஏழு வயசு தங்கச்சி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவர்கள் இவங்களோட கேபிட்டல் எவ்வளவு என்றது அந்த பிசினஸ்ல பார்த்து அந்த பிசினஸ் நான் செல்லல டிசால்வ் பண்ணி பணத்தை கையில கொடுக்கணும் என்று அந்த ரன்னிங் பிசினஸ்ல உம்மாவுடைய போர்ஷன் எவ்வளவு, தங்கச்சி ரெண்டு பேரோட போர்ஷன் எவ்வளவு, அடுத்த தம்பியோட போர்ஷன் எவ்வளவு. சரி, இப்ப எப்படி பிரிக்கணும்? ஷரீஅத் சொல்லுது எட்டில் ஒன்று, முழு சொத்துல எட்டில் ஒன்று உம்மட. அடுத்தத ஆறாக பிரிச்சு அதுல ஒவ்வொரு மகனுக்கும் ரெண்டு பங்கு ரெண்டு பங்கு, ஒவ்வொரு தங்கச்சிக்கும் ஒரு பங்கு ஒரு பங்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கேபிட்டலை இப்படி ஆக்கி இந்த பிசினஸ் டெவலப் பண்ண போல தங்கச்சி பாலிக் அடையாத தங்கச்சியுடைய ஹக்க நான் சேர்த்து கொண்டு வாரன், அவ குமராகினத்துக்கு போறோம், கல்யாணம் முடிக்கிற நேரத்துல இவ்வளவு சொத்து உங்கள்ட்ட இருக்குதுண்டு கொடுக்க போறோமா? யார் இப்படி செய்யறாங்க? இது ஒரு பக்கம். இதே நேரத்துல மௌத்தாகினவரோட உம்மா வாப்பா ஹயாத்தோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்வோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இப்ப ஷரியத் செல்லுது சொத்தை பிரிக்கிற நேரத்துல மௌத்தாகினவரோட உம்மா வாப்பாவும் இருக்கிறாங்க. மனைவி மகன்மார்கள் தங்கச்சிமார்கள் மட்டும் அல்ல, யாரு உம்மா வாப்பாவும் இருக்கிறாங்கடா. ஒன் சிக்ஸ்த், ஆறில் ஒன்று உம்மாக்கு, ஆறில் ஒன்று வாப்பாக்கு போகணும். இந்த காலத்துல இத பார்த்து என் வாப்பாவுடைய ஹக்கு இது, என் உம்மாவுடைய ஹக்கு இது என்று மையத்துடைய இந்த சொத்தை புள்ளேல் வந்து கொடுக்கறாங்களான்றதை யோசிங்க. இதெல்லாம் வாப்பாக்கு உம்மக்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை, எங்கட வாப்பாட கடை நாங்க, அப்ப எங்களுக்கு தின்ன தாரது யாரு? அவங்களுக்கு அடுத்த நாணமார்களுக்கு பார்க்க சொல்லுங்க. இல்ல இல்ல, அந்த வாப்பா உம்மக்கு ஹக்கு இருக்குது.
அது சுட்டி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வராசத் என்று வரக்கூடிய நேரத்துல, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, யூசிக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும், குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குறான். ஏன் இறக்குறான்? சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆகின உடனே சொத்தை ரெண்டு நாணமார்கள் எடுத்துக்கொண்டாங்க. சொத்தை ரெண்டு நாணமார்கள் எடுத்துக்கொண்டாங்க. இந்த நேரத்துல மனைவி போறாங்க ரெண்டு பொம்பளை புள்ளைகளோட, யா ரசூலல்லாஹ், என்ன மாப்பிள்ளை மவுத்து, சகோதரர்கள் எல்லாமே எடுத்துட்டாங்க. இந்த நேரத்துல யார் சொன்னா நீங்க பதில் கொடுக்க வேணாம், நாங்க பதில் கொடுக்கிறோம். ஒரு ருக்கு அல்லது ஒரு ஐன் ஃபுல்லா அல்லாஹ் வராசத்துடைய சட்டங்கள் அல்லாஹ் இருக்கிறான். வாப்பாக்கு எவ்வளவு, உம்மாக்கு எவ்வளவு, மனைவிக்கு எவ்வளவு, பொம்பளை புள்ளைக்கு எவ்வளவு, ஆம்பளை புள்ளைக்கு எவ்வளவு. இது ஹதீஸ் அல்ல, இது குர்ஆன். கியாமத் வர காட்டியும் யாருக்கும் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருத்தருடைய ஹக்க சொல்றான். ஏன்னா இந்த நேரத்துல நான் எப்படி சொல்லுவேன், என்ன வாப்பா மௌத்தாகிட்டாரு, இந்த பிசினஸ் நான் தான் இப்ப கொண்டு போகணும், இதுல உம்மா என்ன வா அப்பாக்கும் வாப்பம்மாக்கும் என்னத்துக்கு நான் பங்க கொடுக்கணும்? பங்க கொடுக்கிறது வாஜிப், வாஜிப் கொடுக்காம இருக்கிறது ஹராம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் இது இல்லாம நான் இமோஷனல் ஆகி தங்கச்சியை பார்த்துக் கொள்றேன், நான் உம்மா பார்த்துக் கொள்றேன் என்று செலவழிக்கிறது வேறவர்களுடைய சொத்து இதுல இருக்குது. இப்ப யோசிங்க, நீங்க செய்யறது நல்ல விஷயமா இருக்கலாம், ஆனா செய்யக்கூடிய முறை அது ஹராம் என்பது ஃபுகஹாக்கள் உலமாக்கள் தெளிவாகவே சொல்றாங்க. எனவே அது மட்டுமல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஒரு முஃமின் என்று வந்தா அவருடைய சொத்துகள் என்ன என்றதை அழகான அமைப்புல ஐடென்டிஃபை பண்ணி வைப்பார். அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட ஒருவர் வந்தாராம், சொன்னாங்க, என் பொண்டாட்டி மவுத்து, நான் வராசத்தை பிரிக்கிறதுக்காக வேண்டி வந்தேன் என்று சொல்ல, அஷ்ரஃப் அலி தானவி ரஹிமுல்லா கேள்வி ஒன்று கேட்டாங்க. சரி, நீங்க வீட்டுக்கு போயிட்டு வைஃப்ட முழு சொத்து, அவட என்னென்ன சொத்துகள் என்றதை எழுதிட்டு வாங்க என்று சொன்னாங்க. இப்ப யோசிக்கிறார், நான் ஏண்ட மொழியில ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன், நீங்க உங்களோட உள்ளத்தால பதில கொடுங்க. வீட்டுல உள்ள ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ் உங்களுடையா வைஃப்டையா? வீட்டுல உள்ள சோஃபா செட் உங்களுடையா வைஃப்டையா? வீட்டுல உள்ள கட்லரி செட், சில வீடுகள்ல கட்லரி செட் சரியான பொறுமதி, உங்களுடையா வைஃப் டேயா? வீட்டுல இருக்கக்கூடிய பொறுமதியான பொருட்கள் உங்களுடையா வைஃப் டேயா? ஏன் இந்த கேள்வி? தௌபா ஹஸ்ரத் இப்படி கேட்கிறதே முறை இல்ல. நானும் வைஃபும் எவ்வளவு அட்டாச்ட் என்றா ஒன்றுமே பிரிச்சு பார்க்க மாட்டோம், எங்கட என்று தான் சொல்லுவோம். இதுதான் உலமாக்கல் மானம் என்று சொல்றான். இது ஏண்ட, இது வைஃப்ட. ஏன் நான் மௌத்தாகினா ஏண்ட சொத்தை பிரிக்கிறதுக்கு அந்த ஃப்ரிட்ஜ் ஏண்டையா வைஃப் டேன்றது தெரிஞ்சிருக்கணும். வைஃப் மௌத்தாகினா அது ஏண்டியா வைஃப் டேன்றது தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லாம அதுல வராசத், ஒவ்வொரு ஊசிக்கும் வராசத் இருக்குது. மௌலானா முஃப்தி ஷஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிராண்ட் முஃப்தி ஆஃப் பாகிஸ்தானாக இருந்தாங்க. அவங்களோட மகன் தான் உலகத்தில் இப்ப பிரபலியமான ஒரு முஃப்தி மௌலானா தகி உஸ்மானி ஹஃபிதஹுல்லா. அவரே சொல்றாரு, என் வாப்பாட ஒரு பழக்கம் இருந்துச்சு, அவருக்கு ஒரு சின்ன ஒரு ரூம், அந்த ரூமுக்குள்ள தான் அவருடைய வேலைகளை செய்வார். சொல்லுவாங்க, தக்கி தண்ணி கொஞ்சம் கொண்டாங்க, தக்கி சாப்பாடு கொண்டாங்க. எனவே அதுல போய்த்து கொடுத்ததுக்கு போறோம், அதை கொண்டு போ காட்டி கப்ப ஜக்க பிளேட்டை கொண்டு போ காட்டி ஏசி கொண்டே இருப்பார். தக்கி இது கொண்டு போக இல்லையா, கொண்டு போக இல்லையா, கொண்டு போக இல்லையா. சின்ன விஷயம் ஆனா கூடா. ஒரு நாள் கேட்டாங்க, அவரும் முஃப்தி, கேட்டாங்க, வாப்பா இந்த சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு இமோஷனல், ஏன் இவ்வளவு கத்துறீங்க, ஏன் இவ்வளவு ஏசுறீங்க? சொன்னாங்க, மகன் உனக்கு விளங்குது இல்ல, நான் என் வசியத்துல எழுதியிருக்கிறேன், என் வசியத்துல எழுதியிருக்கிறேன் என்ன, இந்த ரூம்குள்ள உள்ள சொத்தெல்லாம் ஏண்ட, இந்த ரூமுக்கு வெளியே உள்ளதெல்லாம் உங்களோட உம்மட. சும்மா சரி நான் மவுத்தாக கூடிய நேரத்துல இந்த ரூமுக்குள்ள ஜக்கும் பிளேட்டும் இருந்தா என் வசியத்தை பார்த்து நீங்க நினைப்பீங்க இது வாப்பட என்று. இல்ல, இது உங்களோட உம்மட, அது சுற்றிதான் ஹயாத்தோடு இருக்கக்குள்ளேயே வெளியே கொண்டு போங்க என்று சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அல்லாஹுடைய நேசர்கள் நேசர்கள் ஆகினது நெத்தி கருக்க காட்டியும் தொழுந்து மட்டுமல்ல, அவர்களுடைய குடுக்கல் வாங்கல் சீராக இருந்துச்சு. ஒரு மனிதன் டெத் பெட்ல இருக்கிறார், மவுத்தாக கிட்டே ஆகி கொண்டிருக்கிறார், உலமாக்கள் பக்கத்திலிருந்து ஓதி கொண்டிருக்கிறாங்க, மொளவு திரி பத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல ஓதி கொண்டிருக்கிறாங்க, மவுத்தாகினோடனே ரெண்டு ஊதிட்டாங்க, மொளவு திரி அப்படியே ஆஃப் ஆகிட்டு எல்லாமே இருட்டுல. கேட்டாங்க, ஏ இவர் ஹயாத்தோட இருக்க காட்டியும் இந்த மொளவு திரி இவருட, மௌத்தாகினத்துக்கு போறோம் இவருட இல்ல, இதுலயும் வராசத் சொத்து இருக்குதுன்னு சொன்னா. எனவே இது எரிஞ்சிட்டேன்டா, இது எரிஞ்சிட்டேன்டா, அதுக்கு அனுமதி எல்லா வாரிசுகள் கிட்ட கேட்கணும். சிலர்கள்ட்ட பிளான் என்னன்னா, நான் கபருக்கு போனாலும் என் சொத்தை நான் ஹேண்டில் பண்ணணும், எனவே லாயரை கன்சல்ட் பண்ணிட்டு என்ன இந்த இதை இப்படி எழுத எழுதா, இது அப்படி எழுத எழுதா, வைஃபுக்கு இப்படி என்று எழுத எழுதா, கபருக்கு போனதுக்கு போறோம் சொத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக வேண்டி வசியத் எழுதுதா. வசியத் வாரிசுகளுக்கு வசியத் இல்ல, என் உம்மக்கு எவ்வளவு, என் மனைவிக்கு எவ்வளவு, என் மூத்த மகனுக்கு எவ்வளவு, இப்படி வசியத் எழுதுறது ஹராம். அல்லாஹ் எப்படி பிரிச்சிருக்கிறானோ அந்த முறையில பிரிங்க, அந்த முறையில பிரிங்க. ஹா, நீங்க எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி எழுதினாலும் எழுதினாலும் மௌத்தாகினதுக்கு அப்புறம் ஒருத்தர் பலா எழுதிட்டாருண்டா எல்லாம் டிஸ்குவாலிஃபைட். குர்ஆன் சொல்லக்கூடிய முறையில தான் அதை பிரிக்குவாங்க. எனவே அல்லாஹ் இந்த வசிய வராசத்துடைய எல்லாத்தையும் சொல்லிட்டு அல்லாஹ் அதை முடிக்கிறது எப்படி தெரியுமா? وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا. வராசத்துடைய முழு சட்டத்தையும் சொல்லிட்டு ஒவ்வொரு சொத்தை எப்படி பிரிக்கணும் என்றதை சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கிறது எப்படி தெரியுமா? وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ, யார் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செஞ்சு அல்லாஹ் எழுதின லிமிடேஷன்ஸ், இன்னாருக்கு இவ்வளவு, இன்னாருக்கு இவ்வளவு, இன்னாருக்கு இவ்வளவு, இதை தாண்டி யாரு போறாங்களோ யுத்ஹிலுஹு நாரன், அவரை நரகத்துல நுழைய வைப்போம். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஹாலிதன் ஃபீஹா, நிரந்தரமான நரகத்துல போடுவோம் என்பதாக அல்லாஹ். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சில மக்கள் இருக்கிறாங்க, சீதேவி மக்கள், அறுபது வயசு எழுபது வயசு அமல் செஞ்சு முகம் பிரகாசம் எல்லாமே இருக்குது. ஆனா வராசத் வசியத்துடைய விஷயத்துல கவனம் செலுத்தல்ல, மௌத்தாகிட்டாங்க. ஆனா என்ன நடக்க போகுது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குடும்பமும் சில நேரத்துக்கு பதுவா செய்யும், ஏன் இப்படி செஞ்சுட்டு போனா, ஏன் அவருடைய சொத்து தெளிவில்லை, அதை தெளிவாக்காம அவர் மௌத்தாகிட்டார். எனவே ஒரு முஃமின் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அவருடைய சொத்துடைய விஷயத்துல கிளியராக இருப்பார் ஒவ்வொரு வாரம். ஏன்னா மவுத்துல ஃபோர் பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் கேள்வி கொடுக்கல் வாங்கல பத்தி. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான கைடன்ஸை தாரான். நானும் நீங்களும் அந்த கைடன்ஸை எடுக்காம இருக்கிற தவறே தவிர இஸ்லாத்துல குர்ஆன் சுன்னால எந்த தவறும் இல்லை. எனவே எந்த எந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Thank you for watching. Please remember to subscribe, like, and share our Red Masjid YouTube channel. We appreciate your continued support. May we all be rewarded, and may the Almighty forgive our sins. See you next week, insha'Allah.